கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த அதிகாலை தேவ செய்தி கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக தந்திருக்கிற இந்த வாய்ப்புக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்து உதவி செய்கிற பரிசுத்த சேனை அதிகாரிகள், தலைவர்கள், போதகர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இந்த நாளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதி ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரைக்கும் உள்ள வசனங்கள். ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினைந்து முதல் பதினேழு வரைக்கும் தெரிந்து எடுக்கப்பட்ட தலைப்பு கர்த்தரே நமது தேவன், கர்த்தரே நமது தேவன். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, நீர் இந்த தேவ வார்த்தைகளை எங்களுக்காக எழுதி வைத்திருக்கிறீர். அவைகளை நீர் எங்களுக்கு போதித்தருளும். அதன் பிரகாரமாக ஆண்டவரே நாங்கள் நடக்க, ஜீவிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்முடைய கருத்திலே பயனுள்ளவர்களாக காணப்பட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் மோசே தீர்க்கதரிசியின் மூலமாக வழிநடத்தப்பட்ட பிற்பாடு யோசுவா என்பவரின் மூலமாக கானான் தேசத்துக்குள்ளே ஆஹ் வழிநடத்தப்பட்டார்கள். கர்த்தர் அந்த யோசுவாவை பயன்படுத்தினார். அந்த இஸ்ரவேல் கோத்திரத்தின் எல்லா கோத்திரங்களுக்கும் அந்த கானான் தேசத்திலே தங்கும் இடம் கொடுக்கப்பட்டது. யோசுவா காலத்தின் பிற்பாடு அவர்களுக்கு கர்த்தர் நியாயாதிபதிகளை கொண்டு அவர்களை வழிநடத்தி வந்தார். அந்த நாட்களிலே பெத்லகேம் ஊரை சார்ந்த எலிமெலேக் என்கிறவருடைய குடும்பம், அவருடைய மனைவி நகோமி, அவர்களுடைய இரண்டு குமாரர்கள் மக்லோன், கிளியோன் என்பவர்கள் அந்த பெத்லகேமிலே வாழ்ந்து வந்தார்கள். செல்வ செழிப்போடு ஜீவனோட தேவனை ஆராதித்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பெரிய பஞ்ச காலம் வந்தது. அப்பொழுது அவர்கள் அருகாமையில் உள்ள மோவாப் தேசத்துக்கு சென்று அங்கு தங்களுடைய வாழ்நாள் தங்களுடைய உயிர் காப்பதற்காக அங்கு சென்று தொழில் செய்து அதனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தினாலே உயிர் வாழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த நாட்களிலே அந்த அவர்களுடைய இரு குமாரர்களும் மக்லோன், கிலியோன் என்பவர்கள் அந்த மோவாபிய ஸ்திரீகளில் தங்களுக்கான வாழ்க்கை துணைவர்களை தெரிந்து கொண்டு திருமணம் செய்து அங்கு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த நாட்களிலே அந்த எலிமெலேக்கு காலமானார். அதன் பிற்பாடு மக்லோன், கிலியோன் என்கிற அவர்களுடைய புத்திரரும் காலமாகிவிட்டார்கள். அந்த நகோமி மற்றும் அவளோடு இருந்த அந்த மருமக்கள்மார் தனிமையாக விடப்பட்டார்கள். இப்பொழுது அந்த நகோமி பெத்லகேமிலே கர்த்தர் பெரிய செழிப்பை அனுப்பியிருக்கிறார், நல்ல விளைச்சல், நல்ல அறுவடை நாட்கள் வந்துவிட்டது என்று கேள்விப்பட்டு திரும்பி அந்த பெத்லகேமுக்கு போற புறப்படுகிறாள். அப்பொழுது இந்த மருமக்கள் மாரிடம், நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு திரும்பி செல்லுங்கள், உங்களுடைய வருங்காலத்தை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று அந்த மருமக்களுக்கு நகோமி கூறினாள். நகோமி ஜீவனுள்ள தேவனை வணங்குகிறவர்களாக கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாள். தன்னுடைய மருமக்கள் மாருக்கும் அந்த ஜீவனுள்ள தேவனை பற்றி அறிவித்திருந்தாள். இப்பொழுது அந்த மருமக்கள் மாறிலே ஓர்பாள் என்கிறவள் இந்த நகோமியை முத்தம் செய்து அவள் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு திரும்பி சென்று விட்டாள். ஆனால் ரூத் என்பவள் இந்த நகோமியை விட்டு பிரியாதபடிக்கு இந்த நகோமியை பற்றி கொண்டாள். நகோமியோடு பெத்லகேமுக்கு திரும்புவதாக அவள் தீர்மானித்து அவள் இந்த நகோமியை பற்றி கொண்டாள். இந்த ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இந்த நகோமி என்பவள் இந்த ரூத்தோடு இவ்விதமாக கூறுகின்றாள். அப்பொழுது அவள், அதாவது நகோமி, இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகு திரும்பி போ என்றாள். இன்னமாக அந்த நகோமி ரூத்திடம் கூறுகிறாள்.
ஆஹ் நீ திரும்பி போய்விடு, உன்னுடைய பெற்றோரிடம் சென்று நீங்கள் வணங்குகிற தேவர்களை வணங்கலாம் என்று கூறிவிட்டாள். ஆனால் இந்த ரூத்தோ இந்த நகோமி வணங்குகிற கர்த்தரை தன்னுடைய கர்த்தராக ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்க தீர்மானித்து விட்டாள். இந்த நகோமியோடு சென்று அவளோடும் அவளுடைய ஜனங்களோடும் அவளுடைய ஊரிலே அந்த கர்த்தரை வணங்கி கர்த்தரை ஆராதித்து கர்த்தருக்காக வாழ தன்னை அர்ப்பணித்தாள். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் நம்முடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தரிடம் சொல்லி நாம் நம்முடைய குறைகள், குற்றங்கள், பாவங்கள், மீறுதல்கள், அறியாமைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடம் சொல்லி நாம் மன்னிப்பு கேட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவரை இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு அவருக்காக திட்டவட்டமான ஒரு வாழ்க்கை வாழும் ஒரு அனுபவம். இப்பொழுது இந்த கர்த்தரை வணங்கும் ஒரு மகளாக நவோமியும் நவோமியுடைய மருமகளும் பெத்லகேமுக்கு திரும்பி வருகின்றார்கள். ஆஹ் அப்பொழுதுதான் இந்த ரூத் இந்த நகோமி ஆகிய தன்னுடைய மாமியாரிடம் இந்த திட்டவட்டமான வார்த்தைகளை கூறுகின்றாள். பதினாறு பதினேழு வசனங்களிலே அவைகள் கூறப்பட்டிருக்கின்றன. ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களிலே, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடைய பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு நாம் அவருடைய பிள்ளைகள். அவர் நம்மிலும் நாம் அவரிலும் வாழ்கிற அவருடைய பெரிய சொத்தாக அவரை பறைசாற்றுகிற, அவருக்காக செயல்படுகிற, அவருடைய கரத்திலே கர்த்தர் விரும்புகிற விதமாக பயன் உள்ளவர்களாக காணப்பட நம்மை அர்ப்பணித்து நாம் செயல்படுகின்றோம். நம்முடைய குடும்பம், நம்முடைய கடமைகள், நம்முடைய ஜீவியம், நம்முடைய வேலைகள், உறவினர்கள், நண்பர்கள் மத்தியிலே இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகளாக இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவர் சுபாவங்களை பயிற்சி செய்து அவருடைய வசனத்திற்கு ஏற்ற வண்ணம் நாம் வாழ ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு அவர் விரும்புகிற விதமான பெரிய காரியங்களை, பெரிய திட்டங்களை நமக்காக வைத்திருக்கின்றார். அந்த நகோமியை விட்டு விட்டு திரும்பி சென்ற அந்த ஓர்பாள், அவளை பற்றி ஒரு செய்தியும் கிடையாது. அவள் எவ்விதமாக வாழ்ந்தாள், என்ன சம்பவித்தது, என்ன நேர்ந்தது என்பதை பற்றி இப்பொழுது எந்த ஒரு செய்தியும் கிடையாது. ஆனால் இந்த ரூத் இந்த நவோமியோடு கூட நவோமி வணங்கி வந்த அந்த கர்த்தரை அவளும் விசுவாசித்து தன்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு, விக்கிரக வணக்கத்தை விட்டுவிட்டு, தேவர்களை விட்டுவிட்டு தேவாதி தேவனாகிய கர்த்தரை வணங்கி அவரை ஆராதித்து அவருக்காக வாழ தன்னை அர்ப்பணித்து அவரை பின்பற்றின போது கர்த்தர் அவளுக்காக பெரிய திட்டங்களை வைத்திருந்தார். இஸ்ரவேலிலே இரண்டாவது ராஜா அவளுடைய வம்சத்திலே பிறக்க வேண்டியவராக இருந்தார் தாவீது ராஜா. இன்னும் தாவீது ராஜாவுடைய வம்சத்திலே ஆஹ் உலகத்தின் இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பெரிய ஒரு வாய்ப்பும் கர்த்தர் இவளுக்காக வைத்து காத்து கொண்டிருந்தார். அந்த நாட்கள் நிறைவேறின போது அந்த திட்டங்கள் நிறைவேறின. ஆகவே கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழும்போது நாம் கவலைப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்துவோடு வாழ்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் ஒவ்வொரு திட்டங்களை வைத்திருக்கிறார், நல்ல வருங்காலங்களை வைத்திருக்கிறார். தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய, தேவன் செயல்படக்கூடிய, இன்னும் அவருக்கு பயனுள்ள வரும் காலங்களை அவர்களுக்காக வைத்திருக்கிறார். ஆகவே நாம் ஒருபோதும் நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. உபத்திரவங்கள், எதிர்ப்புகள், துன்பங்கள், இரத்த சாட்சி மரணம் கூட நமக்கு சம்பவிக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறபடினாலே அதற்கான எல்லா காரியங்களும் நடக்க நடைபெற இருக்கிறது. நாம் ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நம்ம நம்மை விசேஷித்த விதமாக வழிநடத்தவும், நம்மை அவர் மகிமைக்காக பயன்படுத்தவும், நமக்கான நல்ல காரியங்களை செய்யவும் அவர் சித்தம் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கின்றோம். அந்த ரூத்தை போல கர்த்தருக்காக நம்மை அர்ப்பணித்து அவருக்காக நம்மை அர்ப்பணிப்போம். அவருக்காக வாழ்வதற்காக நாம் திட்டமாக தீர்மானித்து நாம் செயல்படுவோம். நாம் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை, நாம் ஒருபோதும் நஷ்டமடைவதில்லை. கர்த்தர் நம்மை கொண்டு அவர் மகிமைக்கான பெரிய காரியங்களையும் பெரிய திட்டங்களையும் செய்து அவரை மகிமைப்படுத்த சித்தம் கொண்டிருக்கின்றார். நம்மை பயன்படுத்த சித்தம் கொண்டிருக்கின்றார். நம்மை உபயோகிக்க சித்தம் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரை நாம் துதிப்போம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் இந்த செய்தியின் மூலமாக நாம் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவாராக, பலப்படுத்துவாராக. அது நிமித்தமாக கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ரூத்தை போல ஆண்டவரே, தன்னுடைய பழைய விக்கிரக வணங்களை வணக்கங்களை விட்டுவிட்டு, அறியாமைகளை விட்டுவிட்டு ஜீவிக்கிற நேற்று இன்று என்று மாறாதவராக இருக்கிற கர்த்தரை தன்னுடைய ஆண்டவரும் இரட்சகருமாக தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி செல்ல, அவருக்காக வாழ தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த ரூத்தை ஆண்டவரே, அவருடைய தீர்மானத்தை நீர் அங்கீகரித்தீர், அவளை நீர் உயர்த்தினீர் ஆண்டவரே. அவள் மூலமாக பெரிய ஆசீர்வாதத்தை இஸ்ரவேல் தேசங்களுக்கு மற்றும் ஆண்டவரே உலகத்தின் மக்களுக்கு நீர் தந்தீர். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உலக ரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய வம்சத்திலே வரும்படியான பெரிய பாக்கியத்தை ஆண்டவரே நீர் அந்த ரூத்துக்கு அழி அருளி செய்தீர், ரட்சகரை தந்தீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம் மூலமாக ஆண்டவரே நாங்களும் நரக தண்டனையிலிருந்து தப்புவிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்தின் நித்திய ஜீவனை அடையும்படியான பெரிய பாக்கியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு அருளி செய்திருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. உமக்கே மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற அனைவரும் நம்முடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவானவராகிய உண்மை நம்முடைய ஆண்டவரை ரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்துக்காக முடிபறிந்த விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட கோடிக்கணக்கான பேரை கிறிஸ்துவனை வழிநடத்த இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகைக்காக தயாராகி ஆயத்தமாக இருக்கும்படியாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. தகப்பனே, இந்த பரிசுத்த சேனையை நீர் ஆசீர்வதியும். அவருடைய ஊழியங்கள் தமிழ்நாட்டிலும் ஒரிசாவிலும் நார்த் ஈஸ்ட் பிராந்தியங்களிலும் மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளிலும் ஆண்டவரே இன்னும் உலகத்தின் பல நாடுகளிலும் ஆண்டவரே இந்த ஊழியங்கள் விரிவாக்கப்படட்டும். இதன் எல்கைகளை விசாலமாக்கி அருளுவீராக. ஆண்டவரே உம்முடைய நாமம் பெரிய அளவிலே மையப்படுவதாக. கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் இவர்கள் மூலமாக ஆதாயப்படுத்தப்படுவார்களாக. ஏராளமான சபைகள் ஸ்தாபிக்கப்படட்டும். ஆண்டவரே உடைய நாமம் மையப்படுவதாக. இவர்கள் செய்கிற ஊழியங்கள், சேவைகள், இவருடைய கடமைகள், இவருடைய குடும்பங்கள், இவருடைய உழைப்பு, பிரயாசம், பிசினஸ், கடமைகள், வேலைகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவே, இவருடைய கடமைகளிலே இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான உயர்வுகள், மேன்மைகள், ப்ரமோஷன்கள், அவார்ட்ஸ், மெடல்கள் மற்ற எல்லா விதமான நற்சான்றிதழ்கள் கிடைக்க ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நல்ல சரீர ஆரோக்கியத்தோடும் நல்ல நிறைவோடும் செழிப்போடும் வாழ இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடந்த நாட்களில் பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, இன்னும் ஈஸ்டர் தினங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடி உண்மை மையப்படுத்தும் நல்ல வாய்ப்புகளை நீர் எங்களுக்கு கொடுத்து நற்செய்தி கூட்டங்கள் நடத்த நீர் வாய்ப்பு கொடுத்து நன்றி ஆண்டவரே, நன்றி. உடைய நாமம் மையப்படுவதாக. கர்த்தாவே, இந்த பரிசுத்த சேனை மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் உடைய சமூகத்திலே நன்மைக்காக நினைவு கூர்ந்துள்ளோம். அவருடைய பிள்ளைகளுடைய படிப்பை நீர் ஆசீர்வதியும். அவர்களுடைய நீட் எக்ஸாம் இதை நீர் ஆசீர்வதியும். முதல் மார்க் வாங்கி நல்ல வெற்றி பெற நல்ல எம்பிபிஎஸ் சீட்டுகள் கிடைக்க உடைய பிள்ளைகளை இந்த சமூகத்தில் நினைவு கூர்ந்துள்ளோம். யூபிஎஸ்சி பரீட்சைகளிலே ஆல் இந்தியா ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவரே நல்ல கலெக்டர்கள், நல்ல பெரிய தலைவர்கள், பெரிய மேதைகள் எழுந்த ஆண்டவரே இந்த உடைய குடும்பங்களை இந்த பரிசுத்த சேனையை நீர் ஆசீர்வதியும். மற்ற எல்லா விதமான பரீட்சைகள், எல்லா விதமான மேன்மைகள், உயர்வு இந்த இந்த மக்களுக்கு உண்டாவதாக. கர்த்தாவே, உடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையிலே தேவையான வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகள் கிடைக்க ஆசீர்வதியும். ஆண்டவரே, அவருடைய குடும்பங்களிலே புத்திர பாக்கியங்களை நிச்சயமாக நீர் அருளி செய்தருள்வீராக. வேதத்தை வாசிக்க, தியானிக்க, ஜெபிக்க, காலை மாலை குடும்ப ஜெபம் செய்ய, தேவாலயத்தில் சென்று உம்மை ஆராதிக்க, சாட்சியான வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து இன்னும் ஏராளமான பேரை, கோடிக்கணக்கான பேரை கிறிஸ்துவனை வழிநடத்த இந்த மக்களை நீர் தயார் செய்து பயன்படுத்தி வருகிறார்கள். எல்லா நன்மைகளினால நிரப்பி வருகிறார்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற யார் யாருக்காவது சரீரத்திலே சுகவீனங்கள், பலவீனங்கள், வலி, வேதனை இருப்பேன், அவர் அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே தருகிறோம். எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.